So welcome to Gomathi Maths channel. This is for class eleven uh, chemistry unit nine கரைசல்கள். சரியான விடையினை தேர்வு செய்க. இரநூத்தி ஐம்பது கிராம் தண்ணீர் இருக்குது. நீரில் one point two gram glucose கரைக்கப்பட்டால் அதனுடைய மொலாலிட்டி என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கு. இந்த எயிட் இருக்கு இல்லையா, இந்த எயிட்டை டூவால் டிவைட் பண்ணு, ஃபோர்னு வரும். ஏன்னா ஏன் டூவால் பண்ணுறோன்னா டூ ரெண்டு டைம் வருது, அப்போ அதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து டூவால் டிவைட் பண்ணுறோம். ஸோ ஆன்சர் வந்து ஃபோர்னு வரும். சம்டைம்ஸ் நீங்கள் நினைக்கலாம் எயிட்டை ஃபோரால் டிவைட் பண்ணால் டூ வருதில்ல அப்படின்னு. பட் இந்த டூ தான் டூ டைம்ஸ் வந்திருக்கு. அதனால் என்ன பண்ணுறோன்னா அந்த டூவை எடுத்துகிட்டு டிவைட் பண்ணால் வர ஆன்சர் ஃபோர். பின்வரும் செறிவு அலகுகளில் வெப்பநிலையை சார்ந்து அமையாதவை. இது கொஞ்சம் ஆடாக இருக்குது, டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஸோ இந்த ஆன்சரை பைகட் பண்ணிக்க. Question number three, seven M L. இது வந்து ஆர்டர் வரிசை. இதுபடி பார்த்தோம் அப்படின்னா ஏழு பதினாலு இருபத்தொன்று. இங்கே இருபத்தொன்று இருபத்தொன்று இருக்குது. கொஸ்டின்லேயும் ஆன்சர்லேயும் இருந்ததுன்னா நம்ம பொதுவாக அதை கேன்சல் பண்ணிடுவோம். அப்போ வரிசைப்படி பார்த்தா ஏழை தாண்டி பதினாலு போக மாட்டோம். ஸோ ஏழு. ஃபோர்த்து பெரிய கொஸ்டினாக இருக்குது. இதுவும் ஆர்டர் வரிசை அதுபடி தான் எடுத்துருக்குறோம். Ten power four. So ten power four, அடுத்தது டென் பவர் ஃபைவ், அடுத்தது டென் பவர் சிக்ஸ், அந்த மாதிரி வரும். நம்ம வரிசைப்படி எது எடுப்போம்னா டென் பவர் ஃபோரு கொஸ்டின்லேயும் இருக்குது, ஆன்சர்லேயும் இருக்குது. அப்போ அதை நம்ம எடுக்க மாட்டோம். அடுத்து பார்த்தீங்கன்னா டென் பவர் ஃபைவ் ரெண்டு இடத்துல இருக்குது. இதில் எது சூஸ் பண்ணணும்னா one into ten power five. ஏன்னா யூஸ்வலாக one into ten power five, two into ten power ஃபைவ்னா இதுதான், இதை தாண்டி இதுக்கு போக மாட்டோம். So one into ten power five இதுதான் கரெக்டாக இருக்குது. இந்த மைனஸ் எல்லாம் நினைக்க வேண்டாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா கொஸ்டின் நம்பர் ஃபைவு, இங்கே த்ரீ ஃபிஃப்டின் இருக்குது, இங்கே டென்னுன்னு இருக்குது இல்லையா? ஸோ த்ரீ ஃபிஃப்டிக்கு அப்புறம் இங்கே இதை ஜீரோ சேர்த்திக்க, இந்த ஜீரோ இருக்கு இல்லையா, இந்த ஜீரோ எடுத்து இங்கே சேர்த்திக்க. So two fifty three fifty three fifty கொஸ்டினில் இருக்குது, அதை அடிச்சு விட்டு மிச்சம் இருக்கிறது டூ ஃபிஃப்டி. ஸோ இந்த ஆன்சர். நல்லியல்பு கரைசலுக்கு பின்வருவனவற்றுள் எது பொருத்தமானது? நல்லியல்பாக இருக்கணும். அப்போது நல்ல இயல்பாவோடு இருக்கணும்னு நினச்சிக்க. இவன் எப்போ பாரு கிரவுண்ட்லேயே இருக்கிறான், எக்ஸாம் டைம் கூட வீட்டுக்கு வர மாட்டேங்கிறான், ஃப்ரெண்ட்ஸ் கூட கிரவுண்ட்லேயே இருக்கான் அப்படின்னு அவங்க அம்மா வந்து ரொம்ப கோவிச்சுக்கிறாங்க. So del G, G for ground, அந்த நல்ல இயல்பு இல்லாமல் போகுது, தவறாக போய்விட்டது. அதனால் ஜி ஃபார் கிரவுண்டுன்னு எழுதி இது எடுத்துக்கிட்டோம்.
கொஸ்டின் நம்பர் செவன், இங்கே வந்து ஹென்றி விதி இல்லையா? ஹென்றி இதில் ஹெச் ஹெச் சேமாக இருக்கிறத கேன்சல் பண்ணிடு. ஹென்றி விதியிலே இதுலேயும் வரிசை எடுக்கிறோம். ஹென்றி அப்படிங்கிறவர் அதை வரிசைப்படுத்துகிறாரு. ஏபிசிடி வரிசைப்படி ஏபிசி வந்து தான் என் வரும். அப்போ இந்த சியை நம்ம எடுத்துக்கிறோம். ஸோ இது ஆன்சர். ஹென்றி என்பவர் ஏபிசிடி ஆர்டர் படி வரிசைப்படுத்துகிறார் அப்படின்னு எடுத்துக்கிறோம். அடுத்தது கொஸ்டின் நம்பர் எயிட்டு, இதுவும் அப்படி தான். இங்கே ஒன் டூ, இங்கேயும் ஒன் டூ, இங்கே பி ஒன் பி டூ. நம்ம ஆர்டர் படி one two three. So one two answer three. So இதை எடுத்துக்கிறோம் அப்படின்னு நினச்சிக்கலாம். அல்லது P one P two P three, this is P one P two P three. So third option correct. Question number nine, இதில் பார்த்தீங்கன்னா இதுதான் கரெக்டானது. இதை எப்படி ஞாபகத்தில் வச்சுக்கணுன்னா, பரவல்னா என்ன? வேகம். கரைசலின் சவ்வூடு பரவல். ப அந்த வேகம் we for வேகம், we starting letter we, அதை வந்து இந்த இடத்துல ஞாபகத்தில் வச்சுக்கணும். Pi V equal to N R T. இந்த பரவல்ங்கிற வா கீ கீவேர்டை வச்சு தான் நம்ம இந்த விங்கிறத செலக்ட் பண்ணுறோம். We for வேகம், பரவல். அடுத்தது கொஸ்டின் நம்பர் டென்னு, ரவுல்ட் விதியிலிருந்து ரவுல்ட் என்பவர் ரவுல்ட் எதனால் நீர் கேட்டார்? இந்த எத்தனால்னு இருக்கு இல்லையா, இந்த எத்தனாலை எதனால்னு எழுதியிருக்கேன். ரவுல்ட் என்பவர் எதனால் நீர் கேட்டார்? அவருக்கு தாகமாக இருந்ததால் நீர் கேட்டார். ஸோ இந்த ஆன்சர். அடுத்து பார்த்தீங்கன்னா ஏ மற்றும் பி இரண்டு வாயுக்களின் ஹென்றி விதி. ஹென்றி விதி அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நம்ம வந்து பின்னத்தில் எழுதணும், வர்ற ஆன்சரை பின்னத்தில் எழுதணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போ இங்கே ஜீரோ பாயிண்ட் டூ இருக்குது, கொஸ்டின்லேயும் ஆன்சர்லேயும் இருந்தால் நம்ம என்ன பண்ணிடுவோம், கேன்சல் பண்ணிடுவோம். அப்போ நமக்கு அதே மாதிரி இங்கேயும் டூ வர்றதையும் கேன்சல் பண்ணிடு. அடுத்தது என்ன இருக்குது, ஃபைவ் எக்ஸ். ஆர்டர் படி எழுதுனா டூ எக்ஸு ஃபைவ் எக்ஸ்னு எழுதுவோம். பட் இது அந்த பாயிண்டெல்லாம் மறந்துடு. இங்கே இந்த டூ இருக்கிறதுனால இதை நம்ம எடுக்க வேண்டாம். கொஸ்டினில் இருக்கிறதையும் அதே இது ஆன்சர்லேயும் இருந்தால் நம்ம அதை எடுக்க மாட்டோம், கேன்சல் பண்ணிடுவோம். மீதி இருக்கிறது என்ன, ஃபைவ் எக்ஸ் பை ஒய். நான் கொஸ்டின் நம்பர் டுவெல், நூறு நூறு இல்லையா, நூறு கழிச்சது என்ன, நூற்றி ஒன்று. ஸோ இது வரிசைப்படி எடுக்கிறோம். ஸோ இந்த நூறு இது எல்லாமே கேன்சல் ஆயிரும். ஸோ நூறு நூற்றி ஒன்று நூற்றி ரெண்டு, நம்ம நூற்றி ஒன்றை தாண்டி தான் நம்ம நூற்றி ரெண்டு எடுப்போம். ஸோ க நூற்றி ஒன்று கரெக்டு. தென் ரவுல்ட் விதிப்படி கரைப்பொருளின் மோல் பின்னம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். நம்ம கரைப்பொருளை ரெண்டு கரைப்பொருள் எடுத்துக்கிறோம். ஒன்று உப்பு, ஒன்று மஞ்சள். உப்பும் கரையும், மஞ்சளும் கரையும். கரைப்பான் வேறு, கரைப்பொருள் வேறு. கரைப்பொருளுங்கிறது தண்ணீரில் க கரையக்கூடியது. ஸோ அதை பின்ன வடிவத்தில் எழுதுங்கன்னு சொல்லி மோல் வந்து சொல்கிறாங்க. ஸோ பின்ன வடிவங்கிறப்போ இதை ரெண்டு டப்பாவில் போட்டு ஒன்றை மேலேயும் ஒன்றை கீழேயும் வைக்கிறோம். அப்போ அது பின்ன வடிவம் ஆயிடுது இல்லையா? ஸோ பி பை கியூ ஃபார்மில் வந்துடுச்சு.
ஸோ பின்ன வடிவில் அப்படிங்கிறப்ப இதை ஞாபகத்தில் வச்சுக்க. கரை பொருள் அப்படின்னா உப்பு, மஞ்சள் தூள். அடுத்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின் நம்பர் ஃபோர்டீன், ஒரே வெப்பநிலையில் பின்வரும் கரெக்டு ஐசோடானிக். டானிக்னா என்ன? ஹெல்த்து, ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கக்கூடியது, ரொம்ப லாங்காக இருக்கக்கூடிய, இந்த லாங்காக இருக்கிறத நம்ம எடுக்கிறோம். யூரியா, குளுக்கோஸ் அதை விட்டுரு. இந்த லாஸ்ட் ஸ்டேட்மெண்ட் கொஞ்சம் கிரேட்டராக இருக்குது. So that you are selecting this one. ஒரு மின் பகு இதில் வந்து சிக்ஸுங்கிற நம்பரை கன்சிடர் பண்ணிக்க. இந்த சிக்ஸ் எதுக்கு யூஸ் ஆகணும்னா, இது பாரு ஃபேன்சி நம்பராக இருக்குது. Two four two two four two. அடுத்தது four eight four four eight four. Next eight sixteen eight eight sixteen eight. இது எல்லாமே ஃபேன்சியாக இருக்குது பார்த்தீங்கன்னா. பட் அதுக்காக தான் இந்த சிக்ஸை இங்கே யூஸ் பண்ணுறோம். இந்த சிக்ஸ் வந்து இந்த சிக்ஸ்டீனோட கம்பேர் பண்ணு. அங்கேயும் சிக்ஸ் இருக்குது, கொஸ்டின்லேயும் இருக்குது, இங்கேயும் இருக்குது. அப்போ இந்த ஆன்சரை நம்ம செலக்ட் பண்ணிக்கிறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா கொடுக்கப்பட்ட வெப்பநிலையில் இதுவும் அப்படி தான். இந்த பின்னம்னு வந்ததுனாவே தொகுதி பகுதி அந்த வடிவத்தில் ஆன்சர் வந்து வரணும். அப்படி பார்த்தீங்கன்னா இங்கே டென் பவர் ஃபோர், இங்கேயும் டென் பவர் ஃபோர் கேன்சல் பண்ணிடு. தென் அடுத்தது பார்த்தீங்கன்னா டென் பவர் ஃபைவ். இப்போ ரெண்டுமே சேமாக இருக்குது. இதில் பின்ன வடிவத்தில் எழுதுகிறப்போ இதைத்தான் நம்ம எடுப்போம். ஏன்னா டென் பவர் ஃபைவ்னா எப்படி எழுதுவோம்? One by ten power five. Sir ten power minus ஃபைவை one by ten power five. But இதை வந்து பின்ன வடிவத்தில் எழுத மாட்டோம். ஏன்னா இப்போ ப்ளஸில் இருக்குது, ப்ளஸில் இருக்கிறப்ப நம்ம கீழே கொண்டு வர முடியாது. இங்கே மைனஸில் இருக்கிறனால தான் இதை கீழே கொண்டு வர முடியும். புரியும்னு நினைக்கிறேன். இதை பின்ன வடிவத்தில் எழுதணும். ஏன்னா இந்த இடத்துல பின்னம்னு இருக்குது. ஸோ இந்த க்ளூவை யூஸ் பண்ணி ஒன் பை டென் பவர் ஃபைவ்னு எழுதலாம். அப்போ option this one. Now question number seventeen. இது ஆர்டர் வரிசையில் எழுதுகிறோம். இருபத்தி அஞ்சு, இரநூத்தி இருபத்தஞ்சு, முந்நூற்றி எழுபத்தஞ்சு. ஸோ இருபத்தஞ்சை தாண்டி தான் இங்கே வரணும். ஸோ இருபத்தஞ்சு தான் கரெக்டு. அடுத்து பார்த்திங்கன்னா இந்த நூற்றி இருபத்தஞ்சு கொஸ்டின்லேயும் இருக்குது, ஆன்சர்லேயும் இருக்குது, கேன்சல் பண்ணிடுறோம். பதினெட்டு இது ரொம்ப ஈஸி. நல்லியல்பு கேன்சல் பண்ணு, நல்லியல்பு கேன்சல் பண்ணு, நல்லியல்பு கேன்சல் பண்ணு. ஒரே வார்த்தை ரிப்பீட் ஆகிட்டே வந்து நம்ம கேன்சல் பண்ணிடுவோம். ஒரு கொஸ்டினில் கூட நம்ம பார்த்துருக்கோம்னு நினைக்கிறோம். எம்ஜி எம்ஜி எம்ஜின்னு மூணு முறை வந்தது, அதை அப்படியே கேன்சல் பண்ணிவிட்டு பிஆர் எடுத்தோம். இந்த சேம் வே இந்த சேமாக வர்றதை கேன்சல் பண்ணிவிட்டு மிச்சம் இருக்கிறது இயல்பு கரைசல். கொஸ்டின் நம்பர் நைன்டீன் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியானது. இது வந்து ஆன்சர் வந்து கரெக்டு. இது எப்படி நம்ம இந்த நீரில் சேர்க்கும் ஒப்பு three point five ten power mine, இது அப்படி தான் ரொம்ப easy. Thirty five thirty five thirty five இதே டைப்பு. இந்த காமனாக இருக்கிறத அப்படியே கேன்சல் பண்ணிட்டோம், மிச்சம் இருக்கிறது இதுதான். அடுத்தது இருபது, இருபதுக்கு இந்த இது இதில் வர்ற இந்த தொண்ணூற்றி ரெண்டுன்னு இருக்கு இல்லையா, இதை நம்ம அசோசியேட் பண்ணுறோம். இந்த தொண்ணூற்றி ரெண்டுங்கிறத இதுக்கு பக்கத்தில் எழுதிப்பார். இந்த ரெண்டு நியரராக இருக்குது. இது எண்பத்தெட்டுன்னு படிச்சுக்கோ. எண்பத்தெட்டு தொண்ணூற்றி ரெண்டு நியரராக இருக்குது. ஸோ இந்த ஆன்சர் வந்து கரெக்டு. இங்கே வந்து சேமாக இருக்குது, இதை கன்சிடர் பண்ண வேண்டாம். ஏன்னா ஸ்டார்டிங்கில் வந்து எண்பத்தெட்டு தொண்ணூற்றி ரெண்டு இப்படி தான் நம்ம யூஸ் பண்ணுவோம். அடுத்தது ஒரு கரைசலின், இதுவும் அப்படி தான் சேமாக இருக்குது. முந்நூற்றி பத்து முந்நூற்றி பத்து முந்நூற்றி பத்து கேன்சல் பண்ணு, மிச்சம் இருக்கிறது முப்பத்தி ஏழு. அடுத்தது கொஸ்டின் நம்பர் இருபத்தி ரெண்டு, இதுவும் ஈஸி தான். இங்கே எயிட் ப்ளஸ் த்ரீ கொஸ்டினில் வர எயிட் ப்ளஸ் த்ரீ லெவன். அப்புறம் இந்த சிக்ஸ் டூ இதை இதை ஆட் பண்ணால் டுவெல்வு. அடுத்தது இதை ஆட் பண்ணினா ஃபிஃப்டீன். நம்ம கொஸ்டினில் வர்றது எப்போவுமே நம்ம என்ன பண்ணுவோம், கேன்சல் பண்ணிடுவோம். அப்போ மிச்சம் என்ன இருக்குது, இது. அப்போ இங்கே டுவெல்வுன்னு வருதா? ஸோ ஸ்டார்டிங்கில் டுவெல்வு அதை தான் நம்ம செலக்ட் பண்ணுவோம். ஸோ இந்த ஆன்சர் கரெக்டு. இந்த த்ரீ ஹண்ட்ரடையும் கேன்சல் பண்ணிடலாம். இங்கே இருக்கிற three hundred three hundred cancel பண்ணிக்கலாம். அடுத்தது டுவெண்ட்டி த்ரீ வலிமை மிகுன்னு இருக்குது. வலிமைன்னா என்ன, ஸ்ட்ராங். அப்போ அதிகப்படியான நம்பர் தான் நம்ம வலிமைன்னு சொல்லி எடுத்துக்கிறோம். அடுத்தது டுவெண்ட்டி ஃபோர். டுவெண்ட்டி ஃபோரில் இந்த ஆப்ஷன் வந்து கரெக்டு. அடுத்து நீர் கட்டின் மொலாலிட்டி, இதுக்கு என்ன எழுதியிருக்கிறேன் நான், டென் டுவெண்ட்டி ஃபைவ் ஃபார்ட்டி இது, அதாவது பத்து, இந்த பத்து எழுதியிருக்கிறேன். அடுத்தது இருபத்தி ஐந்து, அடுத்தது இது ஒரு ஜீரோ போட்டுக்கோ, நாற்பது, அடுத்தது இரநூத்தி இருபத்தி ரெண்டு. இந்த டென்னு டென்னு என்ன ஆயிடுச்சு, கேன்சல் ஆயிடுச்சு. அப்போ இந்த பத்து ஆல்ரெடி கேன்சல் ஆயிடுச்சு. அப்போ ஸ்டார்டிங் நம்பர் என்ன, இருபத்தி அஞ்சு. நம்ம ஸ்டார்டிங் நம்பர் தான் எடுப்போம், அதை தாண்டி போக மாட்டோம். ஸோ ஆன்சர் வந்து இது இருபத்தஞ்சி ரொம்ப ஈஸியானது. இது இப்படி ஒரு கோலம் மாதிரி போட்டுப்பார். அதில் இது மட்டும்தான் சேமாக இருக்குது. இங்கேயும் எண்ணு, இங்கேயும் எண்ணு, இங்கே ஒன்று, இங்கே ஒன்று. மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட் வரும். பார்க்குறது கிட்டத்தட்ட சேமாக இருக்கிற மாதிரி இருக்கும். இது மட்டும்தான் எக்ஸாக்டாக இங்கே என்ன இருக்கோ அது இங்கே இருக்கும். இது போட்டு பார்த்து. அடுத்தது பார்த்தீங்கன்னா இருபத்தி அஞ்சு, இருபத்தஞ்சில் ஏழு பெரியது, எனவே அதிக கொதிநிலை. பின்வருவற்றில் அதிக கொதிநிலை எது? இந்த நம்பரெல்லாம் ஆட் பண்ணி பார்க்குறேன். Three plus four seven, two plus four six. So three plus four seven, two plus four six. அப்போ இதுதான் பெரிய நம்பராக இருக்குது. அதிக கொதிநிலைன்னு கேட்டதுனால இந்த ஆப்ஷனை தான் எடுக்கணும். அடுத்து பார்த்தா நீரின் உறைநிலை தாழ்வு, இதில் வருது. இதுலேயே ஆர்டர் வரிசைப்படி எடுக்கிறோம். இருபத்தஞ்சி அறுபத்தி இரநூத்தி அறுபத்தி மூணு முந்நூற்றி அறுபத்தி நாலு ஐநூற்றி ஐம்பது. ஸோ இருபத்தி அஞ்சு. தென் இது ரொம்ப ஈஸி. இது பாரு, ஃபேன்சியாக இருக்குது பாரு. N A C L N A C L K C L K C L minus two minus two. So இந்த இது. அடுத்து பார்த்திங்கன்னா வான்ஸ்ஹாப் காரணி, இதுவும் ரொம்ப ஈஸியானது. இதில் இந்த ஃபிஃப்டி ஃபோரை ஆட் பண்ணு. Five plus Four nine nine plus two, இங்கே நைன் போட்டுக்கிறோமா, அப்புறம் இந்த ரெண்டு நைன்ட்டி டூ இருக்குது, இந்த இதை கேன்சல் பண்ணிக்க. ஃபார்ட்டி சிக்ஸ் சம்மந்தம், அதாவது இது கூட அசோசியேட் ஆகுறது, பொருத்தமாக இருப்பது. இந்த நைன் இருக்கு இல்லையா, அந்த நைனுக்கு பொருத்தமாக இந்த ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. இப்போ இது நம்ம வரிசைப்படி எது எழுதுவோம்? இதுதான் சின்னது, இது பெருசு இல்லையா? அப்போ நம்ம எப்போவுமே சின்ன நம்பர்லேருந்து தான் ஸ்டார்ட் பண்ணுவோம். ஸோ வரிசைப்படி இதை எழுதி தான் இது வரும். நம்ம இதை தாண்டி இங்கே வரமாட்டோம். ஸோ ஆன்சர் வந்து this one. ஏன் நைன் வருது சூஸ் பண்ணுறோம்னா இங்கே நைன் வருது, அதனால் இதை சூஸ் பண்ணுறோம், இதை விட்டுறணும். தென் கொஷின் நம்பர் தேர்ட்டி ரொம்ப ரொம்ப ஈஸி. ரவுல்ட் விதி சொல்கிறாரு, இந்த மாதிரி ரெண்டு காரணம், அடுத்தது கூற்று, இரண்டையுமே சொல்கிறார். ரவுல்ட் சார் சொன்னால் எல்லாமே கரெக்டு, ஸ்டூடெண்ட்ஸ் ஒத்துக்குவாங்க. சார் சொன்னால் ஓகே. ஸோ கூற்றும் சரி காரணமும் சரி அப்படின்னு சொல்லி அதை நம்ம படித்தே பார்க்க வேண்டாம். ஏன்னா ரவுல் சார் சொன்னால் பர்ஃபெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அதை முடிச்சுக்கணும். So thank you.